வேற என்னம்மா சொல்லுங்க, ஏதாவது யாருன்னா இருந்தா சொல்லுங்க.
ஆனா ஒரு நாலு பேர் இருந்தா எடுக்கலையா?
எங்கம்மா? மக்களோட கோரிக்கை கேட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்று, ஆனால் ஒரே அடியாக மொத்தமாக செய்ய முடியாது. அங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று மாற்றி மாற்றி தான் செய்து வர முடியும். சில இடத்துல வந்து ரோடு சின்னதாக இருக்குன்னா ஒரு பக்கம் போடுறோம்ல, இந்த பக்கம் பைப்பு வச்சு அதை கூட நான் வச்சு கொடுத்தேன். ஏம்மா, நாளைக்கு உங்க வீட்டுக்கு ஒரு செங்கல் எடுத்து போகணும், ஒரு சிமெண்ட் மூட்டை எடுத்து போகணும், ஒரு வீடு கட்டுறாங்க, ஒரு பொருள் எடுத்து போனா ஒரு வண்டி சின்ன குட்டியாண்டியே உள்ள போகாது. அதெல்லாம் உள்ள போகணும் மனசுல வச்சுக்கிட்டு தான் ஒரு பக்கம் காவா கட்டுறோம், ஒரு பக்கம் பைப் லைன் போட்டு கூட உள்ள விட்டுக்கலாம். இந்த ஒரு வசதி. ஏன்னா எப்படி போகணும்னு சொல்லுப்பா, எனக்கு தண்ணி காவா நிற்கக்கூடாது. பாரு, போர் ஒன்று, பழைய போர் ஒன்று இருக்கு. அதை கொஞ்சம் ரிமூவ் பண்ணி எடுத்து கொடுத்தீங்கன்னா போர் ஒன்று.
எந்த மலை கேட்குறேன், இந்த குளமா கேட்குறேன், என்ன ஆச்சு குளம்?